அந்த அம்மா சுசீலா வந்து நம்ம ஐயா ராமதாஸ் ஐயா 2 ரூபா டாக்டராக இருந்த காலத்தில் அந்த அம்மா நர்ஸ். 5 ரூபா நானே பார்த்துருக்கேன். 2 ரூபா திண்டிவனத்தில் 90களில் 35 வருஷம் ஆச்சு. இது 20, அது ஒரு 10 35 வருஷம் ஆச்சு. அந்த அம்மா ஒரு நர்ஸ், சுசீலான்னு பேர். அந்த அம்மா வந்து விஸ்வகர்மா சமூகம். அந்த அம்மா செஞ்சிக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. செஞ்சி இல்லாமல் ஐயா கூட வந்துருச்சு. இப்போ அந்த அம்மா இங்கே இருக்குது. இப்போ இந்த நட்பு வந்து தொடருது. ஆமாம், அன்புமணி என்னங்கிறாரு, தேர்தல் நிதி சம்மந்தமாக அங்கே கட்சி கொடுக்குற பணத்தை பூரா அங்கே கொடுத்துட்றாரு. எங்கே அந்த அம்மா குழந்தை குட்டி இல்லை, இல்லை இவங்க வாரிசு தான். அப்போ இது அரசியல் ரீதியாக ஒரு பெரிய சர்ச்சையை ஏற்படுத்துது. ஏற்படுத்திய பிறகு அன்புமணி டாக்டர் ராமதாஸை அதிகாரத்தை புடுங்கிடணும்னு முடிவு பண்ணுறார். ஏன்னா பணப்பலன் பூரா எங்கே போகுது? சுசீலா அம்மா வீட்டுக்கு போயிடுது. அங்கே விஸ்வகர்மா அறக்கட்டளை ஒரு அறக்கட்டளை ஆரம்பித்து அதில் ஒரு 300-400 கோடி இருக்குது. அதுக்கு அந்த அம்மா தான் தலைவர். அப்போ இதை அன்புமணி தந்தைகிட்ட இதை ஒரு பெரிய இஷ்யூவாக்கி இந்த தண்ணி பாட்டில் வீசுறதால இதுக்கு பின்னாடி தான் ஒரு 15 நாள் 20 நாள் நீங்கள் எங்கே தைலாபுரம் தோட்டத்துலேருந்து போய் ஜெகத்ரட்சனுக்கு சொந்தமான ஹோட்டலில் 5 ஸ்டார் ஹோட்டலில் தங்கிடுறார். அந்த அம்மா ஆதரவாக இருக்குது. இதெல்லாம் அன்புமணிக்கு தெரியுது. தெரிந்த பிறகு அன்புமணி என்ன பண்ணுறாரு, அதிகாரத்தை அப்படியே கூட எடுக்கணும்னு முடிவு பண்ணுறார். யாருக்கிட்ட? ராமதாஸ்லேருந்து முழுசாக எடுக்கணும்னு முடிவு பண்ணுறாரு. அப்படி முடிவு பண்ணி இந்த கட்சியினுடைய தலைவராக இருக்கிற தனக்கு செயற்குழு, பொதுக்குழு, நிர்வாகக்குழு மூலம் யாரோடு கூட்டணி என்கின்ற அதிகாரத்தை எடுக்கக்கூடிய அதிகாரத்தை பொதுக்குழு செயற்குழு தனக்கு கொடுக்குதுன்னு ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றுவதற்கு தயாராகிறார்.